ஓகே, ஹலோ காய்ஸ், இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க TNPSC Group 2 ஓட எக்ஸாமினேஷன் வந்து நடந்துட்டு இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 650 வேகன்சி வந்து இந்த வட்டம் ரொம்ப கம்மியான வேகன்சி. மற்ற இயர்ஸை கம்பேர் பண்றப்ப ரொம்ப ரொம்ப வேகன்சிலையா இருக்கட்டும், மற்ற எல்லாத்துலயுமே ரொம்ப கம்மியான ஒரு வேகன்சி. ஸோ அந்த வேகன்சிக்காண்டி 5 லட்சம் பேருக்கு மேல இந்த எக்ஸாம்ஸ் எழுதுறாங்க. ஸோ அவங்களுக்கு எப்படி எக்ஸாம் எழுதுறாங்க, எப்பயுமே நார்மலா எல்லா எக்ஸாம்ஸுமே நம்ம வந்து ஒரு ரிவ்யூ போவோம். அந்த மாதிரி இன்னைக்கு எக்ஸாம் ஹால் ரிவ்யூ வந்திருக்கோம். ஸோ எப்படி எழுதியிருக்காங்க அப்படின்றத நம்ம கேட்கலாம். ஓகேவா? ஸோ அதுக்கு முன்னாடி இன்னும் ஸ்டார்ட் 12:30க்கு முடியும், இன்னும் 12:30 ஆகல. ஸோ அது வரைக்கும் அவங்க பேரண்ட்ஸ் இருப்பாங்க. ஸோ பேரண்ட்ஸ் கிட்ட நம்ம கேட்கலாம் என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. என்னமா என்னமா எப்படி யாரு எக்ஸாம் எழுதுறாங்கம்மா?
மருமக வந்திருக்கு.
மருமகள் எழுதுறாங்களா?
ம், துணைக்கு வந்திருக்கோம்.
நீங்க துணைக்கு வந்திருக்கீங்களா? எத்தனை வருஷமா எக்ஸாம் எழுதுறாங்க?
மருமக இப்பத்தே ரெண்டாவது எக்ஸாம் எழுத வருது.
சரி சரி, எழுதிட்டு இருக்காங்க.
பொண்ணு வேணா எழுதிக்கிட்டு இருக்கா. ஆமா, பொண்ணு வந்து 8 வருஷம் 9 வருஷமா எழுதிட்டு இருக்கா.
ஓகே. எந்த ஊர்ல இருந்துமா வரீங்க?
ஊமச்சிகுளம், மதுரை.
ஊமச்சிக்குளமா? இப்போ மோஸ்ட்லி கிராமத்துல இருந்து படிக்கிறதுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்களே, ஆனா நீங்க அப்படி இல்லையா? அப்பெல்லாம்
நாங்க கண்டிப்பா படிக்கணும்னு சொல்லி எழுத சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
நீங்க தான் எழுத சொல்லிட்டு இருக்கீங்க. அவங்களுக்கு இதெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கா?
இன்ட்ரெஸ்ட்.
எவ்வளவு நாள் அவங்க படிச்சிட்டு இருக்காங்க?
பொண்ணு வந்து 8 9 வருஷமா காலேஜ் முடிச்சாலும் எழுதிக்கிட்டு இருக்கா.
ம் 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 ஓகேம்மா, ஓகே, ஆல் the best.
ம்.
அவங்களுக்கு நம்ம சார்பா ஆல் the best சொல்லிக்கலாம்.
மருமக இப்பத்தே கல்யாணம் ஆகி வந்திருக்கு. வந்து 2 வருஷம் எழுத வச்சுட்டோம்.
வந்து 2 பேரும் எழுதிட்டாங்க. சூப்பர்.
மார்ச்ல தான் கல்யாணம். அதனால இப்போ ரெண்டாவது பரிட்சை எழுத சொல்லியாச்சு.
அப்படியா? சரி சரி. குரூப் 2 எழுதிருக்காங்க, குரூப் 4 எழுதிருக்காங்க, இப்போ குரூப்.
குரூப் 2 எழுதியிருக்கோம்.
சரிம்மா, சரி, all the best, all the best. Okay okay. So next இன்னொரு அம்மா நம்ம வந்ததுல இருந்து நம்ம கிட்ட ரொம்ப ஆர்வமாவே பேசிட்டு இருந்தாங்க. அந்த அம்மா கிட்ட நம்ம பேசலாம். அம்மா சொல்லுங்க, யாரு எக்ஸாம் எழுதுறாங்க?
எங்கள் பேத்தி, மகப்புள்ள பேத்தி.
மக பிள்ளை பேத்தி.
பேத்தி எழுதி துணைக்கு வந்திருக்கோம் நாங்கள்.
ஓகே ஓகே. அவங்களுக்கு நீங்க துணைக்கு வந்திருக்கீங்களா? அவங்க பேரு?
கேமலதா.
ஹேமலதா. எவ்வளவு நாளா எக்ஸாம் எழுதுறாங்க?
அவங்க இது ரெண்டாவது வட்டம் எழுதியிருக்காங்க.
ரெண்டாவது வட்டம் எழுதுறாங்க.
காலவாத்தியாரில் பரிசு எழுதியிருக்காங்க.
அப்படியா?
பீஸ் கட்டி எழுதியிருக்காங்க.
ம் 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 அப்படியா?
இங்கே வந்து எழுதியிருக்கு. திருப்பி நாங்கள் படிக்க வைக்கணும், வேலை வாங்கணுன்ற ஒரு ஆர்வமாக இருக்கோம்.
ஆ ஆ அப்படியா?
அம்மா இல்லை, பாட்டி வளர்க்குறேன்.
சரி சரி சரி. மோஸ்ட்லி பாத்தீங்கன்னா இங்க வந்து பேரண்ட்ஸ் எல்லாருமே ரொம்ப சப்போர்ட்டா இருக்காங்க. ஆக்சுவலி எந்த எக்ஸாமுக்குமே எவ்வளவு ஒரு க்ரௌட் நான் பார்த்தது இல்ல ரிவ்யூ போன வரைக்கும். பட் இன்னைக்கு ரொம்ப க்ரௌடா இருக்கு. ஸோ அதுவும் என்னன்றது தெரியல. ஓகேம்மா, ஆல் the best சொன்னேன்னு சொல்லிருங்க எங்க சார்பா. ஓகேவா? Okay okay okay. So இதுதான். ஸோ இன்னும் வர ஆரம்பிக்கல. மோஸ்ட்லி 12:30 டைம்ன்றதுனால நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். நீங்க யாராவது எக்ஸாம் முடிச்சுட்டு நீங்க ஜாயின் பண்றீங்க அப்படின்னா எப்படி இருந்துச்சு எக்ஸாம், உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அப்படின்றத நீங்க என் கூட ஷேர் பண்ணிக்கலாம். இல்ல உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்கு, இந்த கொஸ்டின்ஸ் நீங்க அவங்க கிட்ட கேளுங்க, இல்ல குரூப் 2 நான் மிஸ் பண்ணிட்டேன் இந்த வட்டம் அப்படின்னு இருந்தாலும் என்ன கொஸ்டின் நீங்க அவங்க கிட்ட கேட்கணும்னு சொல்லுங்க. நம்ம எப்பயும் போல அவங்க கிட்ட அதை கேட்டலாம். ஓகேவா? அது மட்டும் இல்லாம ஆன்சர் கீ டிஸ்கஷன், முக்கியமா ஆன்சர் கீ டிஸ்கஷன்ன்றது நம்ம எப்பயுமே போடுவோம். அதே மாதிரிதான் இந்த வட்டமும் 2 மணிக்கு நம்மளோட சேனல்ல ஆன்சர் கீ டிஸ்கஷன்ன்றது இருக்கும். கண்டிப்பா எல்லாருமே ஜாயின் பண்ணிக்கோங்க. குரூப் 2ஓட ஆன்சர் கீ டிஸ்கஷன் நம்ம கண்டிப்பா போடலாம். ஓகே.
உங்களுக்கு ஏதாவது என்ன இன்னும் 20 மினிட்ஸ் இருக்கு, அதுக்குள்ளவா? ஆமா, அதுக்குள்ளதான் எல்லார்ட்டையும் பேச ஆரம்பிப்போம். வரிசையா எல்லாரும் வரட்டும். ஓகேவா? இன்னொருத்தவங்க சார், நீங்க கொஞ்சம் பேசுங்க. ஓகே, உங்க பேரு சார்?
ரமேஷ் ராஜன்.
யாரு சார் எக்ஸாம் எழுதுறது?
மிஸ்ஸஸ் பண்ணுங்க.
மிஸ்ஸஸ் எழுதுறாங்களா? யார் எழுதுறா எக்ஸாம்?
அம்மா.
அம்மாவா? ஓகே. மோஸ்ட்லி இவங்க என்கிட்ட பேசிட்டு இருந்தாங்க, அவங்க மேம் வந்து நம்மளோட வீடியோஸ் எல்லாம் பார்த்து நிறைய ப்ரிப்பேர் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இது எத்தனை எக்ஸாம்ஸ் இது எழுதுறாங்க?
இல்லை, இப்போ மேரேஜுக்கு அப்புறம் இப்போ தான் எழுதுறாங்க. அதுக்கு முன்னாடி எழுதியிருக்காங்க.
மேரேஜ் முன்னாடி எழுதி.
இப்போ தான் மேரேஜ்.
நீங்க எந்த அளவுக்கு அவங்களுக்கு சப்போர்ட் பண்றீங்க? அவங்க வேலை வாங்கணும்ன்றதுல உங்களுக்கு எந்த அளவுக்கு ஆர்வம் இருக்கு?
இப்போ லாஸ்ட்டாக ஒரு 6 மந்த்தாக தான் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காங்க மேடம். ஆனால் இந்த இது இல்லாட்டி அடுத்ததெல்லாம் நெக்ஸ்ட் டைம் வாங்குற மாதிரி ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காங்க.
கண்டிப்பா.
பண்ணிடுவாங்க, கண்டிப்பாக வாங்கிடுவாங்க.
Okay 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 sir. Okay. So நீங்க இவ்வளவு சப்போர்ட் பண்றது ரொம்ப நேரமா பாத்துட்டு இருக்கேன். அந்த பாப்பா வேற இறங்கவே மாட்டேங்குது, தூக்கி வச்சுட்டே வேற இருக்காரு. சோ இவ்வளவு சப்போர்ட் பண்றாங்க. ஃபேமிலிஸ் முக்கியமா ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்றாங்க. கேர்ள்ஸுக்கு மட்டும் இல்ல, பசங்களுக்கும் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்து துணைக்கெல்லாம் நின்றுருக்காங்க. சோ அந்த மாதிரி நிறைய பேர் வந்து இங்க அவ்வளவா கரெக்டா இருக்காங்க. டைம் மேனேஜ்மெண்ட் கரெக்டா இருந்துச்சான்னு கேளுங்க. கண்டிப்பா டைம் மேனேஜ்மெண்ட் பத்தியும் பேசிடலாம். ஓகே அம்மா, நீங்க பேசுங்க. உங்க பேருமா?
என் பேர் பழனி அம்மா.
பழனியம்மா. எங்க இருந்து வரீங்க?
ஆனையூர்லேருந்து வரோம்.
ஆனையூர்ல இருந்து வரீங்க. யாருமா எக்ஸாம் எழுதுறா?
என் மக எழுதுது.
மக எழுதுறாங்களா? இது எத்தனாவது எக்ஸாம்?
இது ஒரு 4வது எக்ஸாம்.
நாலாவது எக்ஸாம். சோ இப்போ ஒவ்வொரு தடவைக்கும் இம்ப்ரூவ்மெண்ட் கொடுத்துட்டே இருக்காங்களா மார்க்ஸ்ல?
ஆமாம் ஆமாம், படிச்சுக்கிட்டே இருக்குது. வீட்லேயும் படிக்குது.
ம் ம் ம்
இங்கேயும் வந்து எங்கே போட்டாலும் போய் எழுதிக்கிட்டே இருக்கு.
எழுதிட்டே இருக்காங்க.
ம்.
கண்டிப்பா அப்படி கண்டிப்பா படிச்சுட்டே இருக்காங்க இல்லையா? ஏதாவது ஒரு வேலை நம்மளுக்கு கிளிக் ஆகும். இது வந்து வேகன்சி ரொம்ப கம்மியா கொடுத்துருக்காங்களேமா.
ஆமாம், அது
5 லட்சம் பேர் எழுதுறாங்க, 620 வேகன்சி தான். இதை பத்தி நீங்க என்னமா நினைக்கிறீங்க?
ஏதோ வந்தால் வரட்டும், வராட்டி எழுதிக்கிட்டே இருக்கட்டும்.
எழுதி.
கிடைக்கிறந்தாட்டிக்கு எழுதட்டும், முயற்சி விடாமல்.
சரி சரி சரி. ஓகே, உங்க வீட்ல எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்றீங்க பாப்பாக்கு?
நாங்கள் மருமகன் தான் இருக்கோம். அவங்க மருமகளோட வீட்டுக்காரரும் நானும் தான் இருக்கோம். எங்கள் வீட்டில் எல்லாம் இறந்துட்டாங்க. அதனால் அவர் மருமகன் ஃபுல் சப்போர்ட்டு. படிச்சுக்கிட்டே இரு, எதுனாலும் படி எழுதுன்னு தான் சொல்லிக்கிட்டு இருப்பார்.
வாவ், செம்ம செம்ம செம்ம, Super super.
ஆமாம்.
Okay, நாங்களும் ஆல் the best சொன்னோம்னு சொல்லிடுங்க.
ஆ சரி.
ஓகே, சோ மோஸ்ட்லி பார்த்த வரைக்குமே பாத்தீங்கன்னா எல்லாருமே ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்காங்க. கொஞ்சோன்னு இல்ல, நீ எழுதுறியா எழுதிட்டே இரு அப்படின்னு சொல்றாங்க. கண்டிப்பா அவங்க எல்லாருக்குமே ஒரு நல்ல வேகன்சி அனௌன்ஸ் பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்கும். நியூசஸ் எல்லாம் வருது, நிறைய வேகன்சி இன்க்ரீஸ் பண்ண போறோம், 2000 போட போறோம், 10,000 போட போறோம்னு வருது. பட் நோட்டிபிகேஷன்ஸ் பாக்குறப்ப நம்ம அந்த அளவுக்கு சாட்டிஸ்ஃபைடா இல்ல. சோ அப்படிதான் சொல்லணும். வர ஆரம்பிச்சுட்டாங்க, நம்ம எல்லாத்தையும் பேச ஆரம்பிக்கலாம். ஓகேவா?
ஆக்சுவலி இந்த வட்டம் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாவே இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா போன குரூப் 4லயே பாத்தீங்கன்னா அந்த கரெக்டா அந்த 9:01க்கு போனா கூட உங்களை உள்ள அலோவ் பண்ண மாட்டாங்க. போன வருஷம்லாம் கூட என்னது இந்த அளவுக்கு ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் இல்லைன்னே சொல்லலாம். ஆனா இந்த போன குரூப் 4ஆ இருக்கட்டும் இல்ல இந்த குரூப் 2வா இருக்கட்டும் எல்லாத்துலயுமே ரொம்ப ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் ஃபாலோ பண்றாங்க. அது மட்டும் இல்லாம அந்த OMR sheet ரிலாக்ஸேஷன்லாம் கொடுத்தாங்கல்ல, அதெல்லாம் கூட எப்படி இருந்துச்சு அப்படின்னு கேட்கலாம். மோஸ்ட்லி குரூப் 4 எழுதின நிறைய பேரும் இதை எழுதியிருப்பாங்க. ஓகேவா? வரிசையா நம்ம கேட்க ஆரம்பிக்கலாம் எல்லார்கிட்டயுமே. ஓலைச்சுவடியில இருந்து கொஸ்டின் வந்ததான்னு கேளுங்க. கண்டிப்பா கேக்குறேன். என்னோட ஃபர்ஸ்ட் கொஸ்டினே அதுவா தான் இருக்கும். ஓலைச்சுவடி கொஸ்டின் வந்துச்சான்னு கண்டிப்பா கேக்குறேன். Okay, excuse me ma'am, exam சரி வெயிட் பண்ணுங்க வரட்டும். எக்ஸ்கியூஸ் மீ மேம், எக்ஸாம் எப்படி எழுதுனீங்க? சார் எக்ஸாம் எப்படி எழுதுனீங்க?
ஈஸியாக தான் மேம். ஈஸி தான்.
ஈஸியா இருந்துச்சா? எது சார் ஈஸியா இருந்துச்சு?
ஆப்டிடியூட் எல்லாமே ஈஸியாக தான்.
ஆப்டிடியூட் எல்லாமே ஈஸியா இருந்துச்சா? Okay. Excuse me ma'am, பரவாயில்ல ma'am. Excuse me sir, exam எப்படி எழுதுனீங்க? அதான் வெயிட் பண்றேன் நானும். Excuse me ma'am. சரி பரவாயில்ல பரவாயில்ல, வெயிட் பண்ணலாம், வருவாங்க. Okay ma'am, excuse me ma'am, exam எப்படி எழுதுனீங்க?
நல்லா எழுதியிருக்கேன்.
எது மேம் ஈஸியா இருந்துச்சு?
தமிழ் ஓரளவுக்கு ஈஸியாக இருந்துச்சு.
ஓகே, தமிழ் போன குரூப் 4 மாதிரிலாம் இல்லையா?
இல்லை, கொஞ்சம் ஈஸியாக தான் இருந்துச்சு.
ரொம்ப ஈஸியா இருந்துச்சு. எது ரொம்ப ஈஸியா ஃபீல் பண்ணீங்க?
கொஸ்டின்ஸ் லெவல்ஸில் வந்து அதுலேயே ஆன்சர் இருக்கும்ல, அது நிறைய வந்திருந்தது. அது ஓரளவுக்கு ஈஸியாக இருந்துச்சு.
அப்படியா? OMR sheet ஹேண்ட்லிங்லாம் உங்களுக்கு ரொம்ப ஈஸியா இருந்துச்சா?
ஈஸியாக இருந்துச்சு. இந்த டைம் வந்து கொஞ்சம் சீக்கிரமே முடிக்கிற மாதிரி இருந்தது. டைம் மேனேஜ்மெண்ட் கொஞ்சம் ஈஸியாக இருந்தது.
Okay okay, thank you, thank you so much, all the best. Excuse me ma'am, exam எப்படி எழுதுனீங்க? இது உங்களோட எத்தனாவது அட்டம்? Third attempt. Okay, நல்லா பண்ணிருக்கீங்களா மற்ற எக்ஸாம்?
பண்ணியிருக்கேன்.
ஓகே, எது உங்களுக்கு ரொம்ப ஈஸியா இருந்துச்சு?
ஈஸின்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் மாடரேட்.
மாடரேட் தான் இருந்துச்சு. இந்த தமிழ் போன தடவை மாதிரி தான் கேட்டிருக்காங்களா? அப்படிதான் கேட்டிருக்காங்க.
அப்படிதான்.
Oh my God. சரி, மத்தபடி டைம் மேனேஜ்மெண்ட் எல்லாமே
எழுதிக்கலாம். இலக்கணம் படிச்சா நல்லா இருக்கும்.
நல்லா எழுதிடலாம். ஓகே ஓகே, நீங்க நல்லா பண்ணிருக்கீங்களா? All the best ma'am, all the best, thank you. Excuse me sir, exam எப்படி இருந்துச்சு?
பரவாயில்ல மேடம், பரவாயில்ல.
பரவாயில்ல. ஓகே, கொஸ்டின் பேப்பர் பத்தி ஒரு ரிவ்யூ சொல்லுங்க சார். இதுல இருந்தா அதிகமா கேட்டிருந்தாங்க.
கொஸ்டின் பழைய கொஸ்டின் நம்ம பார்த்துருந்தீங்கன்னா, பழைய குரூப் 2 குரூப் 4 ரேங்க்ஸும் பார்த்துருந்தீங்கன்னா, அதில் வர கொஸ்டின் பேப்பரை கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணோம்னா இன்னும் நமக்கு பெஸ்ட்டாக இருக்கும்.
Okay, previous year question பார்த்திருந்தா எழுதிடலாம்.
previous exam கொஞ்சம் இதாக பண்ணிருக்கலாம்.
ஓகே ஓகே,
மற்றபடி கொஞ்சம் ஹிஸ்ட்ரி அந்த அந்த மாதிரி மட்டும் தான் கேட்டிருக்காங்க.
மேக்ஸ் வந்து ரொம்ப ஈஸியா கேட்டிருந்தாங்களா?
சிம்பிளாக தான் மேடம் கேட்டிருந்தாங்க.
சிம்பிளா தான் கேட்டிருந்தாங்க. தமிழ் சார் ரொம்ப ஈஸியா இருந்துச்சு.
தமிழ் ரொம்ப ரொம்ப ஈஸியாக தான் இருந்துச்சு. என்ன?
ஓகே சார், நம்ம பார்ப்போம் question paper.
Thank you.
Thank you, all the best, all the best.